கனடா பிரம்டனில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் மர்ம நபர்களால் சேதமாக்கப்பட்டுள்ளமையானது கனடா வாழ் ஈழத்தமிழர்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயற்பாடு ஈழத்தமிழினம் எம்மண்ணில் பாதுகாப்பாக இன்றும் சுதந்திரமாக வாழ முடியாது என்பதற்கான சான்றாகவே உள்ளதாக பலரும் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் கடந்த மாதம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நினைவகத்திற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் இனப்படுகொலை என்ற ஒன்றே நடக்கவில்லை என தெரிவித்து வருகிறது. சமூக வலைதளங்களிலும் சிங்களவர்களால் வன்மம் நிறைந்த கருத்துக்கள் பகிரப்பட்டு வருவதுடன் நினைவகம் விரைவில் அகற்றப்படும் என பதிவிட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு தமது முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் நினைவகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. மர்ம நபர்களின் தாக்குதலில் நினைவகத்தில் இருந்த மலர்ச்சாடிகளும் மின் விளக்குகளும் உடைக்கப்பட்டுள்ளன. அவற்றினை புனரமைக்கும் பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பீல் பிராந்திய போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் இனம் காணப்படவில்லை. ஒரு இனப்படுகொலை நினைவகத்தையே இன வெறியோடு தாக்குபவர்கள் தமிழின மக்களை கொலைவெறியோடு இன்றும் அழிக்க துடிப்பதையே இந்த கொடிய செயல் சுட்டிக்காட்டுவதாக கனடா வாழ் தமிழர்கள் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர்.